மறக்க செஞ்சிருச்சு. அந்த யாபகத்துக்கு வரல. Quran ல இருக்கிற அந்த வசனம் அவர்களுடைய நினைவுக்கே வரல. அப்ப நினைவுக்கு வரல என்ன உடனே என்ன ஆச்சுன்னு கேட்டா, இதை சொன்ன உடனே அப்பதான் அந்த ஆமா இப்படி ஒரு Quran வசனம் இருக்குது, நம்ம அதை மறந்துட்டுல நம்ம இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் ஒரு தெளிவுக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் அதை கேட்கிறவங்க எல்லாம் அதை ஓதிக்கிட்டே போனாங்களாம். உமா முகமது இல்லா ரசூல் எல்லாம் அந்த கருத்துக்கு வந்துட்டாங்க. உமா முகமது இல்லா ரசூல் கதகலத்து மின் கபில் ருசுலு என்ற வசனத்தை எல்லாரும் கேட்கிற ஆளுக்கு எல்லாம் என்ன ஓதிக்கிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டா, உமர் இல்லான்னு கையில வச்சிருந்தார வாளு, இதை போட்ட உடனே அபூபக்கர் போட்ட அந்த Quran வசனத்துல அது கீழே வந்துருச்சு. அவரே மாறிட்டு ஆடி போயிட்டார். ஆகா, பெரிய தப்பு பண்ண இருந்தோமே, நம்ம பெரிய தவறா மற்ற சமுதாயம் செஞ்ச மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வணக்கத்துக்குரிய ஆளாக பார்த்தோமே. நம்முடைய அன்பு அன்புதான், அன்புக்கு தான் உலகம் செய்யும், நல்லா வழங்கணும். இந்த மாதிரி அவங்க சிலிப்பானதுக்கும் காரணம் என்ன? அன்புதான். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இந்த மாதிரிலாம் வணங்க கூடாதுன்னு சொல்றாங்களே, அவர்களுக்கு அன்பு இருக்கிறது. இந்த வணங்கணும்னு சொல்லிட்டு என்னென்னமோ புகழ்றன்னு சொல்றாங்களே, அவர்களுக்கு அன்பு இருக்கிறது. ஆனால் அந்த அன்பு நெறிப்படுத்தப்படணும், ஒழுங்குபடுத்தப்படணும், வரையறுக்கப்படணும். அப்படி படல் என்று சொன்னா அதுல பல தெய்வ வணக்கம் உண்டாயிரும் அபூபக்கர் ரலியல்லாஹு புரிஞ்சிருந்தாங்க. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹுடைய கருத்துக்கு எல்லா மக்களும் நீங்க வந்துட்டாங்கல்ல, வரலாம். இது வரைக்கும் நீங்க நினைச்சிருக்கலாம். என்ன நினைக்கலாம்? நம்ம மௌலிது ஓதுனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆஜராவாங்க நினைத்திருப்பீர்கள். ரபியுல் அவ்வல் 12க்கு இங்க வருவார்கள் என்று நீங்கள் நினைத்திருப்பீர்கள். நாம பேசினா அவங்களுக்கு கேட்கும் நினைத்திருப்பீர்கள். அவங்களுக்கு வந்து நம்ம செலவா சொன்னா அவங்க காதால விளங்குவாங்க நினைத்திருப்பீர்கள். அதெல்லாம் வந்து அன்புனால அப்படி நினைக்கிறீங்க. அந்த அன்பு இருக்க வேண்டியதுதான். அன்பு வந்து அல்லாஹ்வுடைய அந்தஸ்தை நபிகள் நாயகத்தை கொடுக்கிற மாதிரி உங்களை தள்ளிவிடக் கூடாது. நீங்க தான் பாவத்தை மன்னிக்கிறவங்க, நீங்க தான் ரிசுக்கு தர்றவங்க, நீங்க தான் நோயை தீர்க்கிறவங்க என்றெல்லாம் சொல்லக்கூடிய இன்னைக்கு உட்கார்ந்துட்டு எந்திரிக்கும் போது அல்லாஹ் ரசூல் மைதீனேன்னு சொல்லக்கூடிய கூட்டத்தை பார்க்கிறோம். அல்லாஹ்வையும் சொல்லி, அல்லாஹ்வோட சேர்த்து ரசூலையும் சொல்லி, ரசூலோட சேர்த்து மொய்தீனையும் சொல்றாங்க. மொய்தியான் அவருக்கு மார்க்கத்துக்கு என்ன சம்பந்தம் உண்டு? அவருக்கு மைக்கு என்ன 4 கலீஃபாக்களுக்கு மேல பெரிய ஆள் அவரு. அவர் நல்லடியார கெட்டடியாராங்கிறத கூட சொல்ல இயலாது, அல்லாஹ் தீர்மானிப்பான். அவரை போய் யா மொய்தீனேன்னு என்ன செய்யறது, அப்படியா கூப்பிடக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்கிறோம். அதெல்லாம் விட்டுருங்க, திருத்திடலாம். அதெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுபவித்திருக்கிறோங்கிற பேர்ல நம்ம என்ன பண்றோம்? அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழி வந்ததாக சொல்லிக்கொண்டு அவங்களுக்கு பிடிக்காததையும் அவங்க தடுத்ததையும் அவங்க பேர்லயே செய்யறோம், அவங்களுடைய Islam த்தின் பேர்லயே செய்யறோம், அவங்க Islam த்தின் பேர்லயே கூடு எடுக்கிறோம், அவங்க Islam த்தின் பேர்ல கந்திரி கொண்டாடுறோம், பெரியார்களை மதிக்கிறோம்னு சொல்லி அவங்களுக்கு நேர்ச்சை பண்றோம், காணிக்கை செலுத்துறோம், அவங்களுக்கு வழிபாட்டு தலங்களை எழுப்புகிறோம், கையேந்துகிறோம், கோரிக்கைகளை முன்வைக்கிறோம், உண்டியல்ல காணிக்கை போடுகிறோம், பல நாட்கள் போய் தங்குகிறோம், அங்குள்ள பொருட்களை புனிதமானவை என்று எடுத்து உண்ணுகிறோம், சாப்பிடுகிறோம். இப்படி எவ்வளவு காரியங்கள் பண்றோம். இதெல்லாம் இந்த இவ்வளவு நாள நீங்க கேட்டீங்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாழ்க்கை, அதுல இருக்கலாம் ஆதாரம் இருக்குதா?
இப்படித்தான் நபிகள் நாயகம் உங்களை இப்படி ஒரு சமுதாயத்தை உருவாக்கத்தான் நினைச்சாங்களா? இப்படித்தானே இருந்தாங்க, ஏற்கனவே ஆல்ரெடி இருந்தாங்களே, அதை மாற்ற வந்தாங்க. இப்ப நாம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோமோ, நம்மள உள்ள தமிழகத்துல முஸ்லிம்கள்ல பல பேர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்களோ அது மாதிரியான காரியத்தை அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதை மாற்றி அமைக்கத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. எதை மாற்றி அமைச்சாங்களோ அதை அவங்க பேர்லயே உருவாக்கி கொண்டிருக்கிற ஒரு பரிதாபகரமான நிலையை பார்க்கிறோம். இதை நல்லா சிந்திச்சு பார்க்க வேண்டிய சம்பவம் என்ன? அத்தனை சஹாபாக்களும் ஏகமனதாக ஆரம்பத்தில் அவங்கள்ட்ட கருத்து வேறுபாடு வந்திருக்கலாம். நம்மள சில பேர் நினைக்கிற மாதிரி தப்பா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அன்பில் மேலிட்டால் இறைத்தன்மையில் ஏதாவது ஒண்ணு கொடுத்திருக்கலாம், தவறான ஒரு முடிவுக்கு வந்திருக்கலாம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சுட்டி காட்டினவன் என்ன நடந்தது தெரிஞ்சுக்கிட்டாங்களா? உடனே கைவிட்டாங்களா? விடாட்டி என்ன ஆயிருக்கும்? இந்த அபூபக்கர் சித்திக் அவர்கள் தன்னை தனியா நின்று இந்த அழுத்தமா அல்லாஹ்வுடைய சட்டத்தை சொல்லாம இருந்தா என்ன ஆயிருக்கும் தெரியுமா? ஒவ்வொரு பள்ளிவாசலையும் நபிகள் நாயகத்துக்கு தான் அங்க வழிபாட்டு தலம் இருக்கும், சிலை வைக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு பள்ளிவாசல்லையும் வந்து தர்காவா இருக்கும், அங்க சமாதியில கட்ட ஆரம்பிச்சிருப்பாங்க அவங்க நினைவுக்காக வேண்டி. அப்படிதான் Islam இல்லாம போயிருக்கும். அப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த அழுத்தமாக சொன்னதும் அந்த ஒட்டுமொத்த சமுதாயமும் ஏற்றுக்கொண்டு அவர்கள் அடக்கம் செய்யணும், மரணித்து விட்டார்கள் தான், சந்தேகம் கிடையாது. என்ன மரணித்துட்டார்கள் முடிவெடுத்தா தான் அடுத்த ஆட்சியாளர் யாருன்னு முடிவெடுக்கணும். அது வேற காலியா கிடக்குது, தேர்ந்தெடுக்கவே இல்லை. ஏன் இறந்தே போகலன்னா எப்படி தேர்ந்தெடுப்பாங்க? இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னா தானே தேர்ந்தெடுக்க முடியும். இறந்து போகலன்னு சொன்னா தேர்ந்தெடுக்க முடியாது. அப்ப இறந்து போகலன்னு சொல்லிட்டு அது வேற பெண்டிங்கா கிடக்குது, அடக்கம் செய்யப்படாம கிடக்குது. இவ்வளவு காரியத்தை செய்வதற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய அந்த அழுத்தமான போதனை அந்த மக்கள் அப்படியே மாற்றி அமைத்து அப்புறம் என்ன முடிவுக்கு வர்றாங்க அதான் கவனிக்கணும். ஆரம்பத்தில் வந்த முடிவு இருக்கக்கூடாது. நாங்க உமரை போல இருக்கிறோம்னு சில பேர் விவாதம் பண்ணுவாங்க. உமரை போல இருங்க, உமரை போல இருங்கன்னா என்ன செய்யணும்? உமரை மாதிரி நீங்க கொஞ்ச நேரம் தப்பா பேசிட்டு இப்ப அபூபக்கர் மாதிரி விஷயம் தெரிஞ்சவங்க விட்டுருணும், திருந்திக்கிறணும். உமர் நீடிக்கலையே, கையில இருந்த வாள் கீழே விழுந்துருச்சே, இல்லை இல்லைன்னு அதுல புடிவாதம் நின்றார் அவரு. எல்லாரும் சேர்ந்து அவங்க அடக்கம் பண்ணாங்களா இல்லையா? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கின அந்த சமுதாயம் நம்மளை விட கோடி கோடி மடங்கு அன்பு அதிகமாக நபிகள் நாயகத்தின் மீது வைத்திருந்தும் கூட அவங்க வந்து தடுமாறல, சிலிப்பாவல, கொள்கையை விடல, அல்லாஹ்வுடைய இடத்துல கொண்டு நிப்பாட்டல. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 23 வருஷம் எதுக்கு உழைச்சாங்களோ, எதுக்கு பாடுபட்டாங்களோ, இந்த கொள்கையை நிலைநாட்டுவதற்காக இவ்வளவு பகிரத பிரயத்தனம் பண்ணினார்களோ, இவ்வளவு சிரமப்பட்டார்களோ, எல்லாத்தையும் வீணாக்க வீணாக்க இருந்த ஒரு நிகழ்ச்சி ஒரு நேரத்துல அந்த சஹாபாக்களுடைய ஈமான் உறுதியினால அது காப்பாற்றப்பட்டுச்சு Islam. அதனால அந்த தூய்மையான வடிவத்தில் நம்ம கையில Islam கிடைச்சிருக்கிறது. ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மதிக்கிறதுக்குரிய அளவுகோலை விளங்கிக் கொள்ளணும். மதிக்கிறதா என்ன? நம்மளா வாயில வந்தாலும் விட்டு அடிச்சா மதிக்கிறதா? இல்ல. நபிகள் நாயகத்தை மதிக்கிறதா என்ன? அவர்களுக்கு செய்யற கண்ணியண்டா என்ன? உண்மையில நமக்கு அவர்கள் மீது முகபத்து இருந்தா நம்ம என்ன செய்யணும் அதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதை விட முடியாது, அதை தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் இது செய்யக்கூடாதுன்னு முதல்ல விளங்கிக்கிறோங்க. இன்னைக்கு விளங்க வேண்டிய விஷயம் என்ன? எது செய்யக்கூடாது? அவங்களை அல்லாஹ்வாக்குற வேலையை செஞ்சுறாங்க.
அவங்களே செய்யக்கூடாதுன்னு சொன்னா அவங்களுக்கு கீழே உள்ள யாருக்கும் செய்யாதீங்க. இது என்னைக்கு விளங்கிக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு வந்து நபிகள் நாயகம் இவ்வளவு பெரிய அற்புதமான வாழ்க்கை நெறியை தந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம என்ன செய்யணும், நம்ம எப்படித்தான் அவர்களை கண்ணியப்படுத்துறது என்ற விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் நம்ம இறுதியாக நாளைக்கு அறிந்து கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். சகோதர சகோதரிகளே, புனிதமிக்க இந்த ரமலான் மாதத்திலே மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற தொடர் நிகழ்ச்சியிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சில சிறப்பியல்புகளை பற்றி அறிந்தோம். இந்த சிறப்பியல்புகளை பற்றி இந்த குறுகிய நேரத்தில் இவ்வளவுதான் சொல்ல முடியும் என்பதால் தான் சுருக்கி தரப்பட்டிருக்கிறது. அவங்களுடைய சிறப்பியல்புகளை பேசுவதாக இருந்தால் பேசிக்கொண்டே இருக்கலாம், அவ்வளவு இருக்கிறது. இருந்தாலும் ரொம்ப ஒரு தேவையான நிகழ்ச்சிகளை மாத்திரம் அங்க ஒன்று இங்க ஒன்றுமாக உங்களுக்கு எடுத்து தரப்பட்டிருந்தது. இதுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த மாமனிதன் விளங்கிட்டோம். அவங்க மற்ற தலைவர்கள் போல இல்ல, அவங்க நம்மளை ஏமாத்தல, நமக்கு சுத்தமான வழியை காட்டினாங்க, ஒரு தூய்மையான அப்படிலாம் நம்ம மதிக்கிறோம் இல்லையா? இதுல எல்லாம் உண்மையாகவே நம்ம அவங்களை வந்து மதிக்கிறதா இருந்தால் நாம் அவர்களுக்கு என்ன செய்யணும்? என்ன செய்யணும்ல? ஒரு ஆளை மதிக்கிறதுன்னு சொன்னா அவருக்கு என்ன பண்ணணும் என்று பார்க்கணும். தந்தையை ஒரு மதிக்கிறார், தந்தையை மதிக்கிறார் என்ன? தந்தையை புகழ்ந்து நோட்டு அடிச்சு விட்டுட்டே இருக்கிறாரு. ஆனா தந்தையை மதிச்சவர் ஆயிடுவாரா? தந்தைக்கு அதுக்கு விளம்பரம் பேப்பர்ல அரைப்பக்கம் விளம்பரம் கொடுத்துட்டே இருக்காரு, தந்தையை மதிச்சவர் ஆயிடுவாரா? தந்தையை மதிக்கிறவர் என்பது தந்தையுடைய நல்ல விஷயங்கள் சொற்களை கேட்டவர் நடக்கணும், கட்டுப்பட்டு நடக்கணும். அதுக்கு பேர் தான் தந்தையை மதிக்கிறது. தந்தை சொல்ற எந்த சொல்லையும் கேட்க மாட்டாரு. ஆனா பேப்பர்ல என் தந்தையை போல யாரும் இல்லைன்னு முழு பக்கம் விளம்பரம் கொடுப்பாரு. என்ன ஆகும்? இது அல்லாட்ட எடுபடாது. அந்த அடிவில இது தந்தையை மதிக்கிறோம்னு நம்ம ஏற்றுக்கிற மாட்டோம். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நீங்கள் மதிக்கிற நெசமாக இருந்தால் அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா, நபிகள் நாயகத்தை மதிக்கிறத விடுங்க, அல்லாஹ்வை நீங்க மதிக்கிறதா கூட என்ன செய்யணும்னு அல்லாஹ் சொல்லும்போது என்ன சொல்றான் தெரியுமா? குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபியூனி, நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பது உண்மையாக இருந்தால் கூட முகமது ஆகிய தூதராகிய என்னைத்தான் நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள் அல்லாஹ் சொல்றான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது நேசம் நமக்கு இருந்தால் அவர்கள் சொன்ன அப்படியே கட்டுப்படணும். அவங்க ஒரு ஆர்டர் பண்ணிட்டாங்கன்னு சொன்னா உடனடியாக என்ன செய்யணும்? கட்டுப்பட்டுறணும். இன்னமா கான கவுலல் முஃமினீன, மூமின்களுடைய சொல் என்னவாக இருக்க வேண்டும் தெரியுமா? இதா துஓ இலல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வின் பக்கம் அல்லாஹ்வுடைய தூதரின் பக்கம் அழைக்கப்படும் பொழுது ஐயகூலு சமிஅனா வ அதானா, செவியுற்றோம் கட்டுப்பட்டோம். அல்லாஹ் சொல்லிட்டான்னு சொன்ன உடனே எஸ் ஓகே, அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லிட்டாங்க ஓகேன்றணும், அப்புறம் பேசவே கூடாது. அப்ப அல்லாஹ்வும் ரசூல் ஒன்றை சொல்லிவிட்டார்களே ஆனால் செவியுற்றோம் கட்டுப்பட்டோம் என்று சொல்வதுதான் மூமின்களுடைய பண்பாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுகிறான். வமா கான லிமுமினின் வலா முஃமினத்தின் இதா கலல்லாஹு வ ரசூலுஹு அம்ரா ஐயகூன லஹுமுல் ஹியரத்து மின் அம்ரிஹிம்.
மூமினான இறை நம்பிக்கை உள்ள ஆண்களாயினும் பெண்களாயினும் அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் ஒரு கட்டளையிட்டு விட்டார்கள் என்று சொன்னால், தீர்ப்பளித்து விட்டார்கள் என்று சொன்னால், அவர்கள் சுய முடிவு செய்வதற்கு அதிகாரம் இல்லை, சுய விருப்பம் கொள்வதற்கு அதிகாரம் இல்லை என்று அல்லாஹ் திருமறை Quran இல் சொல்லி காட்டுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மதிக்கிற முறை என்னன்னா, அவங்க ஒண்ணு சொன்னாங்கன்னு தெரியுதா, ஊர் எதிர்த்தாலும் நம்ம அதை கடைபிடிக்கணும், உலகம் எதிர்த்தாலும் கடைபிடிக்கணும், அதனால் எவ்வளவு பெரிய இழப்பு நமக்கு வந்தாலும் அதை கடைபிடிக்கணும், எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் கடைபிடிக்கணும், எவ்வளவு நஷ்டமா இருந்தாலும் கடைபிடிக்கணும். அல்லாஹ்வுடைய ரசூலை நேசிக்கிறது பின்பற்றுவது என்ற முறை இதுதானே தவிர, நேசிக்கிறோம் நேசிக்கிறோம் பாடல் பாடுவதனாலேயோ விழா கொண்டாடுவதனாலேயோ அவர்களுக்காக வேண்டி எப்படி சந்தோஷப்பட்டு செலவாத்து சொல்லி கண்ணில் ஒத்துக்கொள்வதனாலேயோ அதெல்லாம் கிடையாது. பின்பற்றணும். அவங்க எதுக்கு அல்ல அனுப்புனா, வமா அர்சல்னா மின் ரசூலின் இல்லா லியுதா பிஇத்னில்லாஹ், எந்த தூதரை நாம் அனுப்புவதாக இருந்தாலும் அவருக்கு மக்கள் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்பதற்கு தான் அனுப்புகிறோம். கட்டுப்பட்டு நடக்கிற தலைமைத்துவத்துக்கு தான் அனுப்பப்படுறாங்க, கொண்டாடுறதுக்கு அனுப்பப்படல. அவங்க சொல் கேட்டு நடக்கிறதுக்கு எல்லா தூதர்களை அனுப்புகிறான். அப்படித்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ்வுடைய தூதராக அனுப்பப்பட்டார்கள் என்பதை நம்ம கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு நம்மளை கொஞ்சம் உரசி பார்க்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நமக்கு எந்த விதமான அன்பு குறைவு கிடையாது. ஆனா நம்முடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி இருக்குதா? சிலர் தெரியாம இருந்தா கூட எல்லாம் மன்னிச்சுக்கிறோம், நம்ம நாளைக்கு தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் Islam த்துல இல்லைன்னு தெரிந்து கொண்ட எத்தனை காரியங்களை தைரியமா செய்யணும். Islam த்துல வட்டி இல்லைங்கிறது முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு தெரியும். Islam த்துல வட்டி தடை செய்யப்பட்டிருக்கின்ற செய்தி வந்து முஸ்லீமை விடுங்க, முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு தெரியும். எத்தனை முஸ்லீம் பேருக்கு நபிகள் நாயகம் மூணு ஆகலாம் ஒரு நபிகள் நாயகத்தின் மீது, நபிகள் நாயகத்துக்கு மீலாதுக்கு 1000 ரூபாய் நன்கொடை கொடுக்குறாங்களாம். இவங்க என்ன செய்யறாங்க? வட்டி வாங்குறாரு. முஸ்லீமா இருக்கிறாரு, வட்டி வாங்குறாரு, இல்ல வட்டி கொடுக்கிறாரு. ஒண்ணு வட்டி வாங்குறவரா இருக்காரு, அல்ல வட்டி கொடுக்கிறவரா இருக்கிறாரு. நீங்க என்ன நபிகள் நாயகத்தை மதிக்கிறீங்க? நீங்க என்ன அவங்கள தலைவரா ஏத்துக்கிட்டீங்க? நீங்க எப்படி அல்லாஹ்வுடைய தூதரா ஏத்துக்கிட்டது ஆக முடியும்? கண்ணுக்கு தெரிஞ்ச தப்பு இந்த வட்டிங்கிறது. இதுல வீழ்ந்து கிடக்கிறவங்களை பாக்குறோம். இதெல்லாம் எடுபடாது, இதெல்லாம் அல்லாஹ் நிக்காது. வரதட்சணை வாங்குறாங்க. வரதட்சணை வாங்குறது தப்புன்னு தெரிகிறதுக்கு பெரிய ஆராய்ச்சி வேணுமா? மார்க்கறிவு தேவையா? கண்ணால பார்த்தா தெரியும், அநியாயம் அக்கிரமம் தெரியுது, பார்த்தாலே தெரியுது. ஒரு பெண்ணிடத்துல போய் வரதட்சணை கேட்கறது என்ன நியாயம் இது? அவ எவ்வளவு கஷ்டப்படுறா, ஒரு பெண்ணு எவ்வளவு சிரமப்படுறா, குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு நமக்கு ஒரு சிரமமும் இல்லையா? அப்ப பிள்ளை பெறதுல இருந்து, சுமக்கிறதுல இருந்து, பால் ஊட்டுறதுல இருந்து, அதுக்கு சவரட்சணை செய்யறதுல இருந்து எவ்வளவு சிரமங்கள். தாய் வந்து இழந்துட்டு வர்றா. அப்படி கண்ணால பாக்குறோம் அவ்வளவு விஷயங்களையும் பார்த்துக்கிட்டு என்ன பண்றோம்? பள்ளிவாசல வச்சுட்டு வரதட்சணை வாங்குறோம். வாங்கி கொடுக்குற ஒரு நிகழ்ச்சி, அதுக்கு ஜமாத் தலைவர், அதுக்கு மார்க் அறிஞர்கள் பாத்தியா?
என்ன ரசூலுல்லாஹ் நம்ம மதிக்கிறோம்? நபி இதெல்லாம் வந்து பெரிய ஆராய்ச்சி பண்ண கண்டுபிடிக்கிறதுக்கு தப்புன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு தெரிஞ்சு வரதட்சணை வாங்குறது தப்புண்டு, அரசாங்கம் சட்டம் போட்டு வச்சுக்கிறான் வரதட்சணை வாங்குறது தப்புன்னு சொல்லி, அப்ப மார்க்க அறிவு இல்லாதவர்களுக்கு தெரியக்கூடிய ஒரு தீமை. அப்ப நாம பெண்களுக்கு மகர் கொடுக்கணும், பெண்களுக்கு ஆண்கள் தான் கொடுக்கணும் என்று திருமறை Quran தெளிவா சொல்லும் பொழுது நம்ம மார்க்கத்தின் பெயரால நடக்கிற கல்யாணத்துல அன்னைக்காக சுண்ண திங்கிறோம், நிக்காக என்னுடைய வழிமுறை, அதுல போய் வரதட்சணை வாங்குறோம், வாங்கி கொடுக்கிறோம், பள்ளியாசல் வச்சுக்கிட்டு செய்யறோம். இது என்ன இதான் ரசூலுல்லாஹ் மதிக்கிற முறையா? இப்படி ஒண்ணு ஒண்ணா எதை எடுத்து பாருங்களேன். நம்முடைய கொடுக்கல் வாங்கல் எடுத்துக்கிறீங்க, நேர்மை இருக்குதா? வியாபாரம் பண்றோம், எவ்வளவு நாணயம், எவ்வளவு நேர்மை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்கா 10 காசு மோசடி பண்ணிருப்பாங்களா? எப்படிப்பட்ட ஒரு சுத்தமான ஒரு வாழ்க்கை, அப்பழுக்கற்ற வாழ்க்கை வாழ்ந்துட்டு போயிருக்கிறாங்க. நம்ம என்ன பண்றோம்? நம்முடைய வியாபாரத்துல நேர்மை இல்ல, கொடுக்கல் வாங்கல நேர்மை இல்ல, உள்ள ஒண்ணு வச்சு வெளியே ஒண்ணு காட்டுறது, அளவு நிறுவல் மோசடி பண்றது. என்ன நபிகள் நாயகத்தை நீங்க மதிக்கிறியா? நபிகள் நாயகம் என்ன சொன்னாங்க? ஏற்கனவே சொன்னமா இல்லையா? மோசடி செய்தவன் ஒட்டகத்தை தோல்ல சுமந்து கொண்டு வருவான், ஆட்டை மோசடி செய்தவன் ஆட்டை சுமந்து கொண்டு வருவான். வந்தால் நான் என்ன சொல்லுவேன்? யா முகமது அகிஸ்னி, முகமதே என்னை காப்பாற்றணும்னு கேட்பான். முடியாது. லா அம்லிக்கு லக மினல்லாஹி ஷையா, உன்னை என்னால் காப்பாற்ற முடியாது என்று சொல்லிடுவேன். இப்பவே எச்சரிச்சுட்ட ஜாக்கிரதை, நான் வந்து காப்பாற்ற முடியாது என்று சொன்னாங்களே. இதை தெரிந்து வைத்துக் கொண்டு எவ்வளவு மோசடி பண்றோம். பங்காளி துரோகம் செய்யறோம், சொந்தக்காரனுக்கு மோசடி பண்றோம், நண்பர்களுக்கு மோசடி பண்றோம், வாங்கிய கடனுக்கு மோசடி பண்றோம், தொழில மோசடி பண்றோம், அளவு நிறுவையில மோசடி பண்றோம், எல்லா வகையிலையும் நடந்து கொண்டிருக்கிறோமே. சிந்திச்சு பார்க்க வேணாமா? இதெல்லாம் நபிகள் நாயகத்தை பின்பற்ற முறை கிடையாது. அதே மாதிரி என்ன செய்யறோம்? மோசடி பண்றோமா? துரோகம் செய்யறது, பொய் சொல்றது, புறம் பேசுறது, இதெல்லாம் நான் எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, வணக்க வழிபாடுகளை தனியா வர்றேன். உங்களுக்கு தப்புன்னு தெரிஞ்சிருக்கிற பல விஷயங்களை செய்யறீங்களா இல்லையா? தப்புன்னு நல்லா தெரியும். எத்தனை விஷயம் தண்ணி அடிக்கிறானுங்க பெருசா நபிகள் நாயகத்தை சொன்னா கோபம் வருது, அலுவலகத்துக்கு ஓடுறாங்கிறான், தண்ணி அடிக்கிறான். நீ என்ன நபிகள் நாயகத்தை மதிக்கிற? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உனக்கு முகப்பத்து இருந்தா தண்ணி அடிப்பியா? குல்லு முப்திரின்.